தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஐனமுத்தராயண புண்ணிய காலம், ருது வசந்த ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் 1946, கலியுகாதி 5125, பசலி 1433, கொல்லம் 1199. பஞ்சாங்கம் நாள் சித்திரை 12, 25/4/2024 வியாழக்கிழமை. திதி தேய்பிறை பிரதமை திதி காலை 6 மணி 51 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் த்விதியை திதி. நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரம் இரவு 2 மணி 8 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் அனுசம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் நாள் முழுவதும். நாமயோகம் வியதிபாதம் 56 நாளிகை 23 வினாளிகை. கரணம் கௌளவம் 2 நாளிகை 4 வினாளிகை. தைதுளை 32 நாளிகை 49 வினாளிகை. அகாஸ் 30 நாளிகை 51 வினாளிகை. தியாஜியம் 1 நாளிகை 40 வினாளிகை. சிரார்த்த திதி தேய்பிறை த்விதீயை திதி. யோகினி மேற்கு வடமேற்கு. நேத்திரம் 2, ஜீவன் 1. மேஷராசி அல்லது மேஷ லக்ன இருப்பு 2 நாளிகை 51 வினாளிகை. தஞ்சாவூரை மத்திய ஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை 6 மணி 1 நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 21 நிமிடங்கள். ராசி பலன்கள். மேஷம், அரசியல் அரசாங்க அனுகூலம் உடைய நாள். புண்ணிய தர்ம செயல்கள் செய்வதற்கான வாய்ப்புகள், ஆலய வழிபாடு செய்யும் வாய்ப்புகளும் உண்டு. ரிஷபம், பயணங்களால் அனுகூலம் உண்டு, சுகம் கூடும். அந்நிய மனிதர்களால் அனுகூலமான பலன்கள் உண்டு. மிதுனம், ஆபரண சேர்க்கை, காரிய சித்தி, லாபம், தொழிலில் சிறந்த வளர்ச்சி காணக்கூடிய நாள். கடகம், அரசாங்க அனுகூலம், ஆலோசனைகள் வழங்கும் யோகம். சிம்மம், வஸ்திர லாபம், நலம், அரசியல் அனுகூலம், பெரிய மனிதர் தொடர்பு. கன்னி, வெற்றி, திடமனம், தர்ம நற்குண காரியங்கள். துலாம், ஆரோக்கியம், தனவிருத்தி, தொழில் மேன்மை, வளர்ச்சி. விருச்சிகம், தைரியம், அரசாங்க அனுகூலம். தனுசு, திரவிய லாபம், புத்திர அனுகூலம், பணப்பிராப்தி. மகரம், தைரியம், வாழ்க்கை துணைவர் அனுகூலம், ஸ்திரத்தன்மை. கும்பம், பணலாபம், காரிய ஜெயம், வாழ்க்கை துணைவர் அனுகூலம். மீனம், இன்றைய தினம் சந்திராஷ்டமம் தொடர்வதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்திடுதல் வேண்டும். சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 9 மணி வரை. காலை 10:30 மணி முதல் பகல் 1:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. ராகு காலம் பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. குளிகன் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. கரணன் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. காலன் காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை. சூலம் தெற்கு தென்கிழக்கு. பரிகாரம் தைலக்காப்பு அல்லது நல்லெண்ணெய். பகல் 2 மணி வரை சூலம் உள்ளது.
சுபஹோரைகள் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, பகல் 1 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் இரவு 7 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு மேலோரைக்கான கடன் தீர்க்க வஸ்திரம் வாங்க போன்ற செயல்கள் செய்யலாம். இன்றைய தினம் குரு தட்சிணாமூர்த்தி பகவான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு ஆகியவை மிகுந்த நற்பலன்களை, யோக பலன்களை ஏற்படுத்தும். மேலும் இன்றைய தினம் வியதிபாத சிரார்த்தம், அதாவது முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு உகந்த தினமாக காணப்படுவதால் முன்னோர்கள் வழிபாடு செய்பவர்கள் இன்றைய தினம் செய்யலாம். முன்னோர்கள் வழிபாடு செய்பவர்கள் இறை வழிபாட்டில் ஈடுபடுதல் கூடாது. இறை வழிபாட்டில் ஈடுபடுபவர்கள் முன்னோர் வழிபாட்டில் ஈடுபடுதல் கூடாது. இன்றைய தினம் குரு தட்சிணாமூர்த்தி பகவான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு ஆகியவை செய்து மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை அடைய முடியும். வழிபடுவோம், பயன்பெறுவோம். நன்றி, வணக்கம்.